அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பத்தாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குங்களா? அந்த பிரச்சனையில் இருந்து எப்படி விடுபடணும் அப்படிங்கிற வழி தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்களா? ஒரு சிலர் தேவைக்காகத்தான் கடன் வாங்குவாங்க. ஆனால் அது அவங்களுடைய வாழ்க்கையில் அதிகப்படியாகி அது அவங்களுடைய வாழ்க்கையவே ஒரு கஷ்டத்து சூழ்நிலைக்கு கொண்டு போகக்கூடியதாக இருக்கலாம். அப்படி கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறவங்க நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பரிகார பலன் கேட்டு அதை மேற்கொண்டாங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய நேரம் காலம் எல்லாம் மாறி அந்த கடன் எல்லாம் அடையக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதி ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமை இழந்து காணப்படுவீர்கள். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மூலமாக ஆறுதல் பெறலாம். தேவையற்ற வார்த்தைகளை தவிர்க்க கவனமாக உரையாட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. என்றாலும் திட்டமிட்டு பணியாற்றினால் பணியில் தவறுகள் குறைய வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குறைந்த புரிந்துணர்வு உங்களது துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நீங்கள் இன்று அமைதியாக கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டியது அவசியம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சுறுசுறுப்பாக உணர மாட்டீர்கள். யோகா பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான தருணங்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று அதிர்ஷ்டம் உங்களது பக்கம் வர வாய்ப்புள்ளது. முக்கிய முடிவுகள் எடுக்க இன்றைய நாள் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் சாதகமான பலன்கள் காணப்படுகிறது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதன் மூலமாக செயல்திறன் நிரூபணமாகும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்ல புரிந்துணர்வின் காரணமாக துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனை தொடர்ந்து பராமரிப்பது நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு சிறப்பானதாக இருக்கும். கையில் இருக்கக்கூடிய உபரி பணத்தை சேமிக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களுக்கு எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனையும் காணப்படாது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். கூடுதல் நன்மைகள் நடக்கும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படுகிறது. மேல் அதிகாரிகளிடத்தில் இன்று உங்களுடைய செயல்திறன் பாராட்டு வாங்குவீர்கள். தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடத்தில் சென்று மகிழ்வீர்கள். இன்று இருவரும் பரஸ்பரம் கா கருத்துக்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக இருக்கும். இதனால் உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்கள் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. மனக்குழப்பங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இசை கேட்பதன் மூலமாக மன ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இறுக்கமான பணிகளை முடிக்க திட்டமிடல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அமைதியாக பேசுவதன் மூலமாக நீங்கள் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். அவருடைய இனிமையாக பழக முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. சூழ்நிலையை சமாளிக்க கவனமாக பணத்தை கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் வகை உணவுகளை தவிர்ப்பதன் மூலமாக இந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்தலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. பொறுமையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இன்று நட்பலன்கான உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது கடினமானதாக இருக்கும். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நீங்கள் இருவரும் கலந்து ஆலோசித்து குடும்ப பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. அதிக செலவுகள் கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலி வருவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று பற்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. இனிப்பு வகை உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும் நாளாக அமைகிறது. திரைப்படம் பார்த்தல், இசை கேட்டல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். முன்கூட்டியே திட்டமிடல் மூலமாக பணிகளை சரியாக பராமரிக்கலாம். இதனால் அமைதியான மனநிலை இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகள் பேசி நல்ல புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வீர்கள். துணையுடன் திருப்தியான உறவு உங்களிடம் இருப்பது உறுதிப்படுத்தும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் காணப்படுவீர்கள். இந்த போக்கின் காரணமாக அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண்பீர்கள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் புதிய வாய்ப்புகளும் வளர்ச்சியும் காணப்படுகிறது. இதனால் திருப்தியான மனநிலை காணப்படும். இன்று மேலதிகாரிகளிடத்தில் நற்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணைக்கும் உங்களுக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். குடும்ப தேவைக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று சிறப்பான ஆரோக்கியம் காணப்படுகிறது. மனதில் இருக்கும் நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்காதீர்கள். அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காரணமாக தவறுகள் நேரிடலாம். பணிகளை கவனமாக கையாள்வது நல்லது. மேலும் இன்றைய பணிகளை மேற்கொள்ள திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றில் துணையை இன்று சமாளிக்க இயலாத நிலையில் இருப்பீர்கள். வேறுபாட்டை ஒதுக்கி தள்ளி உங்களோட துணையுடன் புதிய பாதையில் பயணிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகளால் இன்று வருத்தப்படுவீர்கள். இன்று உங்களால் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்க நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான பலன்கள் கிடைக்க உகந்த நாள் அல்ல. என்றாலும் ஆன்மீக ஈடுபாடு மற்றும் இறை வழிபாடு மூலமாக நீங்கள் ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை சிறப்பாக மேற்கொள்ள கவனமும் விழிப்பும் தேவைப்படுகிறது. இன்று சிறந்த பலன் காண திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை வேறுபட்ட மனநிலை சவாலாக காணப்படலாம். என்றாலும் பரஸ்பரம் வேறுபாட்டை கலைத்து சுமூகமாக பிரச்சனைகளை தீர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. அதிக செலவுகளை விவேகத்தோடு கையாள வேண்டும். முடிந்த அளவு சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் பதட்டமான நிலை காணப்படுகிறது. இறை வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. நற்பலன் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக இருவரும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படும். பணவரவு அதிகமாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயர்வதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி குறித்த கவலை உங்களுக்கு காணப்படலாம். என்றாலும் தேவையற்ற விஷயங்களுக்கு வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. தேவையற்ற விஷயங்களுக்கு வருந்தாமல் இருப்பது நல்லது. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சாதகமான பலனை காண்பது சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணியில் இன்று தவறுகள் நேராமல் இருக்க கவனம் வேண்டும். மேலும் எனவே உங்களுடைய பணிகளை சரிபார்த்து தவறின்றி வழங்குவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். சுமூகமான சூழ்நிலை காணப்படும். இருவரும் குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு எதிர்பார்த்த அளவிற்கு காணப்படாது. இன்று நிதி சம்பந்தப்பட்ட எந்த முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க குளிர்பானங்களை தவிர்க்க வேண்டும். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலம் சற்று குறைந்து காணப்படலாம். பாதகமான பலன்களால் கவலை காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறிது மந்தமானதாக இருக்கும். சில பிரச்சனைகள் எழ வாய்ப்புள்ளது. நீங்கள் சக பணியாளர்களுடன் கவனமாக பழக வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்துக்களை துணையிடத்தில் வெளிப்படையாக பகிர மாட்டீர்கள். இதனால் துணையின் நம்பிக்கை உணர்வு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கையாளும் போது கவனமான சிக்கனமான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படும். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.